பயணம் துவங்குவதற்கு முன்பு. காட்சி ஒன்று.
இடம்
இடம் கடல் கப்பல்.
கொஞ்சம் ரெஜிஸ்டர் பண்ணுறோமா? Praise the Lord. கேட்குது. Praise the Lord. இதோ ஜனங்களே, நான் உங்கள் தலைவர் பேசுகிறேன். நாம் இப்போ இருக்கிற நாட்டில் நம்மளுடைய புதிய ராஜா நம்மளை எப்படி ஆண்டுகிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியும். நாம் எவ்வளோ துன்பத்தில் இருக்கோம், எவ்வளோ அடிமையாக இருக்கணுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஒரு நற்செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்முடைய ராஜா, நம்மளை முன்னாடி முன்னாடி ஆண்ட ராஜா இப்போது வேறொரு தேசத்தில் இருக்காரு. அவரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. அதனால என் கூட எல்லாரும் புறப்பட தயாரா இருக்கீங்களா? இப்போ நாம் அங்கே போகிறதுனால என்ன நடக்க போகுதுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ நாம் எப்படி இருக்கோம்? சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், ரொம்ப அடிமைத்தனமாக இருக்கும். நம்மளுடைய பிள்ளைகள் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க. நம்ம பொருளாதாரத்துலேயும் உடுக்க உடை இல்லாமையும் உணவு இல்லாமையும் ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த நிலை மாறணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்ம ராஜாவை நம்ம சந்திச்சு ஆகணும். அந்த பயணத்தில் நாம் இப்போது கப்பலில் பயணம் செய்ய போகிறோம். ஸோ எல்லாரும் தயாராக இருங்க. நம்ம கப்பலில் பயணம் செய்யும் பொழுது என்னென்ன இயற்கை சீற்றம் வரும்னு நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்ம கப்பலில் பயணம் பண்ணும்பொழுது திடீர்னு கடல் அலைகள் மேலே வரலாம், நம்ம படகு கவிழலாம், அப்படி இல்லைன்னா நமக்கு உடல் உபாதைகள் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் மனசில் ஏற்றுக்காம நம்ம எவ்வளோ வைராகியமாக நம்மளுடைய நோக்கத்தை முன்னேற்றி செல்லி நம்ம நம்ம ராஜாவை சந்திக்கணும். அப்போதான் இதிலிருந்து நம்ம மீள முடியும். எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? கிளம்பலாமா?
பயணம் துவங்கிய இரண்டாம் நாள் காலை வேளை. காட்சி இரண்டு. இரண்டாம் வாலிபன் மற்றும் தலைவர்.
ஸோ இப்போ எல்லாரும் கப்பலில் புறப்பட போகிறோம்.
ஐயா,
சொல்லுங்க பிரதர்.
ஃப்ளைட்டில் போனாலும் ஆக்சிடென்ட் ஆகுது, எங்கன்னா ட்ரிப்புன்னு போனாலும் எதனா சுட்டு கொன்னுடுறாங்க, ஹாஸ்டலில் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருந்தாலும் எதனா நடக்குது.
முதலாம் வாலிபன்.
ராஜாவை பார்த்து பேசும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸையும் நான் கூப்பிட்டு வரலாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். நம்ம ராஜாவுக்கு என்ன விசேஷமா அப்படின்னா, உங்களை மாதிரி இருக்கிற வாலிபர்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க சொன்னது ரொம்ப நல்ல விஷயம். தயவு செஞ்சு அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க.
நன்றி ஐயா.
Thank you.
இரண்டாம் நாள் இரண்டாம் வாலிபன்.
இப்போ வெற்றிகரமாக நாம் இரண்டாம் நாள் நோக்கி வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ராஜாவை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷம்தான். எந்த துன்பமும் இருக்காது, எந்த கஷ்டமும் இருக்காது. நம்ம பிள்ளைகளுக்கும் ஒரு நல்ல எதிர்காலத்தை நம்மளால் கொடுக்க முடியும். அதனால் எல்லாரும் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தகுச்சிக்கு சரியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம உடனே ராஜாவை மீட் பண்ணுறதுக்கு உண்டான பெரிய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். எல்லாம் கிளம்பலாங்களா?
கிளம்பலாம் ஐயா.
சொல்லுங்க தம்பி.
தலைவரே, அதெல்லாம் இருக்கட்டும். கிளம்பி ரெண்டு நாள் ஆக போகுது. ஒரு என்டர்டைன்மெண்ட்டே இல்லாமல் இருக்குது, ரொம்ப போர் அடிக்குது. என்ன என்ன தலைவர் எப்படி கேட்குறீங்க?
என்டர்டைன்மெண்ட்னா என்ன மாதிரி சொல்றீங்க நீங்க?
என்டர்டைன்மெண்ட்னா என்னவா? இந்த காலத்து டூ கே கிட்ஸ் புள்ளைங்கிட்ட கேட்குற கேள்வியா இது? என்டர்டைன்மெண்ட்னா இப்போ இருக்கிற மாதிரி சரக்கு இருக்கணும், அட்லீஸ்ட் டோப்பு இருக்கணும்.
ம்
சரி அதுவும் விடுங்க, அதுவும் இல்லைன்னா அட்லீஸ்ட் கூல் லிப்னாச்சும் இருக்கணுமே. இதெல்லாம் இல்லாமல் எப்படி?
இந்த டோப்பு, கூலிங், கூலிப்லாம் சொன்னீங்களா, அது என்ன சாப்பிட்ற பொருளா என்ன?
என்னது சாப்பிட்ற பொருளா? தலைவரே என்னது இது? ஆ, சரியான பூமர் தலைவராக இருக்கிறீங்க நீங்கள். சாப்பிட்ற பொருளுன்றீங்க எங்ககிட்டே வந்து பாருங்க. அதெல்லாம் சாப்பிட்ற பொருள்லாம் கிடையாது, இத்தான் உண்டு தான் இத்தனை உண்டு தான் இருக்கும், சரிங்களா?
ம்
அதெல்லாம் சும்மா நாக்கில் வச்சாலே ஜிவ்வுன்னு போகும். அதுவும் இல்லாமல் இந்த பாருங்க, தம்மத்தூண்டு குறைஞ்ச செலவுலேயே உங்களை சொர்க்கத்தை பார்க்க வைக்கலாம். ட்ரை பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க. இந்த குறைஞ்ச செலவில் குறைஞ்ச நேரத்தில் சொர்க்கத்தை பார்க்குறீங்க இல்லையா, அதே குறைஞ்ச நேரத்தில் நீங்கள் நரகத்தையும் பார்ப்பீங்க. அதனால் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செயல்கள் நம்ம ராஜாவுக்கு அறவே பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி செயலோடும் இந்த மாதிரி எண்ணத்தோடையும் அவரை பார்க்க வந்தீங்கன்னா அவருடைய நுழைவாயிலில் கூட நம்மளால் நுழைய முடியாது. அதனால் நீங்கள் அதை விட்டுடுங்க. விட்டுட்டு தயவு செஞ்சு நல்ல எண்ணத்தோடு நம்ம ராஜாவை பார்க்க போகலாம். சரிங்களா?
ஐயா, மண்ணெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் உங்கள் ராஜாவுக்கு பிடிக்கலன்னா எனக்குன்னா? ஆ தலைவரே, என்னாலலாம் இந்த ப்ரெஷர்லாம் தாங்க முடியாது, சரிங்களா? பத்தாவதுக்கு என் ஆளை வேறு ரெண்டு நாளாக நான் பார்க்கவே இல்லை. ஆ, இதெல்லாம் இல்லாமல் எப்படி ஒரு யூத்து புள்ளையால் இருக்க முடியும்? அதெல்லாம் என்னால் முடியாது, சரிங்களா? நான் கிளம்புறேன், நீங்களே இருங்க, சரிங்களா? சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க. பூமர் பூமர் தலைவரே போயிட்டு வரேன். Boomer bye, all boomers bye.
காட்சி மூன்று. பயணம் துவங்கிய நான்காம் நாள். தலைவர் மற்றும் பணக்கார மனிதன். மக்கள்.
இப்போது மற்றவர்களை குறித்து நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம். ஏன்னா அவங்களுக்கு தற்காலிகமான சந்தோஷம் தான் முக்கியம். நம்ம எல்லாருமே வந்து நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் எந்த இடர்பாடுகள் வந்தாலும் அதை குறித்து கவலைப்பட வேணாம். நம்மளுடைய நோக்கம் எல்லாமே வந்து நம்ம ராஜாவை பார்க்கறது தான். சரிங்களா? ஸோ இப்போ நாம் வெற்றிகரமாக நான்காம் நாள் வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் இதே எண்ணத்தோட வந்தீங்க அப்படின்னா நம்ம ராஜாவை பார்க்கக்கூடிய பெரிய அற்புதத்தை நமக்கு ஏற் ஏற்படுத்தி தருவாங்க. இன்னொன்று, பக்கத்து தீவில் ஒரு சில மனிதர்கள் இருக்காங்க, நாம் அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணமும் கொஞ்சம் பொருளும் கொடுத்து உதவணும்னா அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக நம்ம கூட வருவாங்க. ஏன்னா அவங்களும் ராஜாவை பக்கம் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. அதனால உங்ககிட்ட இருக்கிற பணமும் பொருளும் எங்ககிட்ட கொடுங்க, நம்ம போகும்போது அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம், சரிங்களா? உங்க உங்க பணம் பொருள்
இல்லை தலைவரே, என்ன தலைவரை எப்படி கேட்குறீங்க? நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து, நான் எவ்வளோ வேர்வை சிந்தி, நான் உழைச்சி என் உழைப்பில் நான் எதுக்கு தலைவரை ராஜாவுக்கு கொடுக்கணும் சொல்லுங்கள்? பலாப்பழத்தை உரித்து உரிக்கிறது கஷ்டப்பட்டு பிடுங்கி அதை உரித்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்கறது நான், திங்கிறத என்ன அவரா? நான் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது தலைவரை. நான் எனக்கு வேர்வை சிந்தி நான் சம்பாரித்து வச்சுருக்கிறேன், என் பாக்கெட்டில் இருந்து எதுக்கு அவருக்கு கொடுக்கணும்? அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது தலைவரை, அதெல்லாம் நான் ஒத்துக்கிற முடியாது.
சகோதரருக்கு மட்டும் இல்லை, நான் உங்களுக்கும் சொல்கிறேன், நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதை விட பல மடங்கு ரெட்டிப்பு மடங்காக நம்ம ராஜா நமக்கு கொடுப்பார். அதனால கொடுக்கறத பற்றி கவலைப்படாதீங்க.
உன் பலாப்பழத்தில் நீயே தினியா, கிளம்பியா.
காட்சி நான்கு. பயணம் துவங்கிய ஐந்தாம் நாள். தலைவர் மற்றும் சாதாரண மனிதன்.
ஐயோ ரொம்ப பசிக்குதே, சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை. இந்த தலைவர் நம்பி வந்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்த சாப்பாடு வேற காலியாக போச்சு. ஐயோ செத்துருவோம் போலையே.
தம்பி தம்பி என்னாச்சு என்னாச்சு என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஐயா என்னய்யா, நாங்கள் இங்கே சாவுற கடை இல்லையா? அந்த கடையில் என்னை கூட்டு வந்தீங்க. சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. என்னையா பண்ணுறது? ஆ ஈர்த்த என்னையா பண்ணுறது சொல்லுங்கய்யா.
தம்பி இன்னும் ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு ஆறு நாள் கடந்து வந்துட்டோம். இன்னும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கொஞ்ச நாள், இந்த ரெண்டு நாள் மட்டும் பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ராஜாவை பார்த்துடலாம். ராஜா நமக்கு விருந்து ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அந்த விருந்து அறுசுவை கலந்த விருந்தா இருக்கும். அது உங்களுக்கு மனதை மட்டும் இல்லை, உங்க வயிற்றையும் குளிர பண்ணும். அதனால இன்னும் ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க, நம்ம ராஜாவை போய் பார்த்துடலாம்.
ஐயா முடியலை, நீங்களே வந்து உங்கள் ராஜா போய் பாருங்க, என்னை விடுங்க. ஆலயம் பாரு, வெள்ளை சட்டை போட்டுட்டு ராஜாவை பார்க்க போகிறேன், இதை பார்க்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு.
காட்சி ஐந்து, பயணம் துவங்கிய ஆறாம் நாள். உரையாடும் நபர்கள் தலைவர், முதலாம் வாலிபன் மற்றும் அவனது நண்பன்.
இப்போ நம்ம புறப்படும் பொழுது எத்தனை பேர் வந்தாங்க? ஆனால் நம்ம இப்போ நாலு பேர் தான் இருக்கோம். ஸோ ஏன்னா நம்ம அந்த நோக்கத்தோடயே வந்திருக்கோம். ஏன் நமக்கு நிரந்தர சந்தோஷம் தான் வேணும். இருந்து இப்போ போனவங்க எல்லாருமே வந்து தற்காலிகமான சந்தோஷத்தையும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடியதுனால தான் அவங்களால இங்கே இருக்க முடியல. ஸோ இப்போ நம்ம ராஜாவை பார்க்கறதுக்காக வந்துட்டோம். இன்னும் ஒரு சில வினாடியில் நம்ம ராஜாவை பார்க்க போகிறோம். எல்லாரும் சந்தோஷமாக உற்சாகமாக அவரை நாம் ரிசீவ் பண்ண போகிறோம். எல்லாரும் ஏஞ்சிக்கோங்க, என் கூடயே வாங்க.
வாருங்கள், வாருங்கள். நீங்கள் வருவீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் கண்ணீர் கஷ்டம் எல்லாம் மாறிவிடும். இனிமேல் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷம் மாத்திரமே இருக்கும். உண்மையும் உத்தமமானவர்களே, என்னோடு கூட சேர்ந்து வாருங்கள். கானான் தேசத்துக்கு பிரவேசித்து கடந்து போவோம்.
நல்லா இருந்ததுங்களா அந்த ஸ்கிட்டு? ஸோ இப்போ என்னென்னா நம்ம கன்க்ளூஷனுக்குள்ளே இருக்கோம். அதாவது இந்த கடல் பயணம் தான் வந்து நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறதான இந்த கிருபையின் நாட்கள் இல்லை. ஏன்னா எப்படி இந்த கடல் பயணத்தில் ஒரு ராஜாவை சந்திக்கிறதுக்காக இந்த ஜனங்கள் புறப்பட்டாங்களோ அந்த ஒரு தருணத்தில் தான், அதாவது அதே சுச்சுவேஷனில் தான் இப்போ நம்ம இருக்கோம். அந்த பயணத்தின் மத்தியில் தான் நம்ம இருக்கோம், சரிங்களா? ஆனால் அதில் இப்போ கடல் பயணம் பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து தலைவராக இருந்தவர் நம்ம ஆவிக்குரிய ரீதியில் நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக கடவுள் கொடுத்ததான ஒரு கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம், சரிங்களா? தலைவராக இருந்தவங்க. ஏன்னா வேதம் சொல்கிறபடி அவங்களோட வழியை நம்ம நடத்துகிறவங்களுடைய வழியை பார்த்து நம்ம நடக்கணுன்ட்டு வேதம் சொல்லுது இல்லைங்களா? நாம் நடக்கிறோமா? ஒன்று. ரெண்டாவது, நம்ம எந்த நிலையில் இருக்கோம்? இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா இந்த காட்சி எல்லாமே, அதில் நம்மளுடைய சுச்சுவேஷன் என்னவா இருக்குது? பாதியிலே போகிற அந்த வாலிபருங்க மாதிரி இருக்கிறோமா? இல்லை பல்வேறு அடிமைத்தனத்துக்குள்ளாக இருக்கிற அந்த வாலிபர் மாதிரி இருக்கிறோமா? இல்லை நம்ம இந்த உலக காரியத்துக்காக ஆசைப்பட்டு அதில் திருப்தி கிடைக்காததுனால நம்ம விலகி போகிறவங்களா இருக்கிறோமா? அதை தான் நம்ம சிந்திக்கணும். நம்மளுடைய பாதை சரியானதாக இருந்தால் இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நாம் சொந்தங்களாக இருப்போம், சொந்த பிள்ளைங்களாக இருப்போம். ஒருவேளை நம்ம பாதை தவறும் பட்சத்தில் நம்மளுடைய காரியங்களை நாமளே, நம்மளுடைய நியாய தீர்ப்பை நாமளே கையில் எடுத்துட்டு, அதாவது நம்மளுடைய நியாய தீர்ப்பை நம்மளே கையில் வந்து எடுத்துட்டு நடக்கிறவங்களா இருப்போம். ஆகவே இந்த ஒரு அருமையான தருணத்தை கொடுத்ததற்காக எல்லாருக்கும் நன்றி.
God bless you.